சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ முழுமையாக கேள். ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயம் உனக்கு வைத்த குறியை உனக்கு செய்வதை விட உனக்கு மிகவும் பிடித்தமான ஒருவருக்கு செய்தால் நீ கலங்கி நிற்பாய் என்பதை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார் உன்னுடைய எதிரி. நான் துரோகியை பற்றி பேச வரவில்லை, உன் எதிரியை பற்றி பேச வந்திருக்கின்றேன் என் குழந்தையே. துரோகத்தை எல்லாம் பார்த்து இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் கண்டு மனம் வருத்தம் அடைந்து முடிந்தாயிற்று. இந்த எதிரி உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயம் என்ன என்பதை நீ கட்டாயமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் பல. இது எல்லாம் உன் வாழ்க்கையில் இந்த எதிரிகளால் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. துரோகம் செய்தவன் கூட திருந்தி வந்து விட்டால் உனக்கு எதிராக நின்று காலம் முழுவதும் உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றவர்கள் ஒருபொழுதும் திருந்தி விடுவது கிடையாது. இவர்கள் உன்னை பழிவாங்க துடித்து செய்ய நினைத்த காரியங்கள் எல்லாம் வீணாகி போய்விட்டது. ஏனென்றால் எந்த நிலையிலும் நீ பிழைத்து கொண்டாய், எந்த நிலையிலும் நீ தப்பித்து கொண்டாய். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி கொண்டாய். இனி உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை செய்து எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இனி தாமதிக்காமல் உன் வீட்டில் மரண ஓலத்தை கேட்க வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். இவர்கள் எண்ணியதை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் செய்ததையெல்லாம் போக இனி என்ன நினைத்தாலும் அதையெல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய துன்பத்தை கொடுக்கும்படி செய்ய வேண்டும் என்று இவர்கள் நினைத்து விட்டார்கள். மேலும் மேலும் பல துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்க நினைக்கின்ற இந்த மனிதர்கள் எந்த நொடியிலும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை காண விரும்பவில்லை. உன் வீட்டில் ஒரு அழுக்குரல் கேட்டால் போதும், அது அவர்களின் மனதிற்கு அத்தனை ஆனந்தத்தை கொடுக்கிறது. சில காலமாக இதை இவர்களுக்கு ஒரு வியாதியாகவே மாறிவிட்டது. மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுக்கும்படியான ஒரு விஷயமாக மாறிவிட்டது. எப்பொழுதும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் வேதனைகளையும் மற்றவர்களுக்கு கொடுப்பதில் இன்பம் காண்கின்ற ஒரு வியாதி இது மனநோயாக மாறி இருக்கின்றது. இந்த மனநோய் இவர்களை அழிக்கும் என்று தெரியாமல் அங்கு ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருவனுடைய மனநிலை சரியாக இருந்தால் மட்டும்தான் அவர்களின் உடல்நிலை சரியாக இருக்கும். ஒருவரின் மனதிற்கு எப்பொழுதும் வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுத்து கொண்டே இருப்போமானால் நிச்சயமாக அது என்னாலும் தன்னை பாதிக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. அதுபோன்று தான் இவர்களும் இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவாக மாறி இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை தேடி உன் அப்பா நான் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் உனக்கு இந்த வாழ்க்கை நடத்துகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உன் முன் நின்று உனக்கு சொல்லிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சற்று கவனமாக கவனித்து பார்த்தாயானால் உண்மையில் இவர்கள் செய்தது எல்லாம் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உண்மையாகவே இவர் உன் வாழ்க்கை நடத்த நினைத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு தெரிந்துவிடும். சரிப்பட்டு வராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த அப்பா சரியென்று நடத்தி கொடுக்கின்றேன். அதற்கு ஒரு காரணம் இருந்தது. ஏனென்றால் இது உனக்கு எந்த அளவில் வாழ்க்கையில் நன்மைகளை கொடுக்கும் என்பது இந்த சாயப்பாவிற்கு தெரியும். அதனால் அந்த பாதை வழியே உன்னை அழைத்துச் செல்ல நான் துணிந்து நிற்கின்றேன். அதில் ஏதேனும் இடர்கள் வந்தாலும் அந்த இடத்தில் உன்னை கை கொடுத்து தூக்க நான் இருப்பேன் என்கின்ற நம்பிக்கையோடு நான் உனக்கு அந்த விஷயத்தை கொண்டு வந்து கொடுத்து, ஆனால் இப்பொழுது எல்லாம் இவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருந்து செய்கின்ற விஷயங்களை பார்த்தால் நமக்கே அது மிகுந்த வருத்தத்தை கொடுக்கிறது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது ஒரு சுகமாக, அடுத்தவர்களின் சந்தோஷத்தில் சுகம் காண்பதில் தானே இருக்கிறது. ஆனால் அடுத்தவர்களின் வேதனையில் இவர்கள் சந்தோஷம் காண எண்ணுகிறார்கள். இதுவெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை சரியாக தெளிவுபடுத்த வேண்டும். இனி உன்னோடு என்றும் என்றென்றும் நான் வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் தடுமாறி செய்யாமல் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் தடமாற்றி விடாமல் உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ நல்லபடியாக அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள துணிந்து இந்த சாயப்பாவிற்கு உன் மீது கொண்ட அன்பு ஒருபொழுதும் குறைந்து விடுவது கிடையாது. இவர்கள் யாரை இப்பொழுது அவர்கள் வசமாக நினைத்திருக்கிறார்கள் தெரியுமா? யாரின் மூலமாக உன்னை அழிக்க நினைக்கிறார்கள் தெரியுமா? என் குழந்தையே, உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற ஒருவரை அவர்கள் வசமாக நினைத்து பல முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் முயற்சிகள் எல்லாம் எப்படிப்பட்டது என்று உன் அப்பா நான் சொல்கின்றேன். நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களும் நீ யோசிக்கின்ற விஷயங்களும் என்னவென்று சற்று சிந்தித்துப் பார். உன்னை சுற்றி இருக்கின்ற ஒரு உறவு சில காலமாக தவறான சேர்க்கை கொண்டு பலவிதமான பிரச்சனைகளுக்குள் தொடர்ந்து சிக்கிக்கொண்டே இருக்கின்றது. அது உன்னுடைய எதிரி, என்னுடைய சூழ்ச்சி. பொதுவாகவே நம் குடும்பத்தில் இருக்கின்ற யாருக்கு பிரச்சனை என்றாலும் அது ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கும். அதுதான் உண்மையான அன்பு கொண்ட ஒரு குடும்பம். நான் எல்லா குடும்பத்தை பற்றியும் சொல்லவில்லை. ஒரு சில குடும்பங்கள் பொறாமை எண்ணங்கள் கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தம்பி அதாவது நன்றாக இருந்தால், தம்பி நன்றாக இருந்தால் அண்ணனுக்கு பிடிப்பதில்லை. பிள்ளைகளுக்கு தனக்கு பிடித்த பிள்ளை மட்டும்தான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது என்பது போன்ற பல விஷயங்களை எல்லாம் இவர்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒரு சில விஷயங்களை நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒரு சில உண்மைகளை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த சாயப்பா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய் அல்லவா?
எதிர்பார்க்கக்கூடிய நாட்கள் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரின் மனமாற்றம், இன்னொருவரின் பேச்சை கேட்டு இவர்கள் நடந்து கொள்கின்ற விதம் என்று இவை எல்லாமுமே மிகுந்த வேதனைகளையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக மாறி இருக்கின்றது. அதனால் உடனே இவர்களின் மனநிலையை தடுத்து நிறுத்தி இவர்கள் போகின்ற பாதையிலிருந்து இவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களினாலும் தேவையில்லாத சிந்தனைகளாலும் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அவமானப்படுத்துகின்ற நிலை வரும் என்று தெரியாமல் இவர்கள் இதையெல்லாம் வேடிக்கை பார்த்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கே இதில் மரணம் ஓலம் கேட்க வேண்டிய சூழ்நிலை வரும் தெரியுமா? யாரை அவர்கள் வசமாக பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மால் நம் குடும்பத்திற்கு எத்தனை அவமானங்கள் வந்தது என்று தெரிந்து கொள்வார்கள். அப்பொழுது வாழ விருப்பமில்லாத ஒரு சூழ்நிலையை தனக்குள் கொள்வார்கள். அதைத்தான் இந்த சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, தன்னை தாங்கி பிடிக்கின்ற குடும்பத்திற்கு தன்னால் ஒரு அவமானம் என்று வரும்பொழுது நிச்சயமாக அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட முடியாது. தன்னை சூழ்ந்து வருகின்ற பல விஷயங்களுக்கு நிச்சயமாக இவர்கள் சரியான ஒரு பதிலையும் கொடுத்து விட முடியாது. தான் செய்த தவறை இல்லை என்று சொல்லவும் முடியாதல்லவா? இப்படி ஒரு இக்கட்டான நிலை வரும்பொழுது இவர்கள் எப்பேற்பட்ட முடிவையும் எடுக்க துணிந்து விடுவார்கள். அதுவும் உன் குடும்பத்தின் மீது கொண்ட அன்பிற்காக தன்னால் தன் குடும்பமே அவமானப்பட்டதே என்று நினைக்கும் பொழுது யாருக்கும் மனது தாங்காதல்லவா? அதனால்தான் உன் அப்பா நான் சொல்கின்றேன், இவர்கள் போகின்ற பாதை சரியில்லை, இவர்களை திருத்தி கொண்டு வந்துவிடு என்று. இந்த நிலையில் இதனை விட்டுவிட்டோமானால் மேலும் மேலும் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இவர்கள் தன்னை தொலைத்து பல கெடுதல்களை மற்றவர்களுக்கு செய்து தேவையில்லாத விஷயங்களுக்குள் சிக்கி தவிப்பார்கள் என்பதனை மறந்து விடாதே. உன் முன்னால் உன் அப்பா நின்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் சற்று கவனமாக கேட்டு நீ என்னவென்று தெரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வர முயற்சி செய்துவிடு. உன்னோடு எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். இந்த நிலையை எல்லாம் தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என்னவானாலும் என்ன நடந்தாலும் சரி, அதையெல்லாம் இனி கலக்கமடையாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள். உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும் இந்த நேரம் இனி நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? எதிர்வருகின்ற நேரங்களில் உனக்காக இந்த சாயப்பா எப்பொழுதும் உடன் இருப்பேன் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவரை தன் வசமாக்கி அவர்களின் மனநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்த அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை அளிக்கின்ற சூழ்ச்சியை இவர்கள் செய்ய நினைக்கிறார்கள். இதுவரையிலும் பெரிதாக எதுவும் நடக்கவில்லை. நீ இதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் இத்தோடு இதனை நிறுத்திவிட்டால் போதும். நிச்சயமாக உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இந்த எதிரிகளினுடைய நோக்கத்தை பற்றி சற்று தெளிவாக நீ புரிய வைக்க வேண்டும்.
அவரவர்கள் அவரவர் இஷ்டத்திற்கு இருந்துவிட்டு போகட்டும் என்று நினைத்து நீ விட்டுவிட்டாய். ஆனால் நாளை இந்த வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறும்பொழுது எதையும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த வாழ்க்கை பல துன்பங்களை கொடுக்கும் பொழுது எதையுமே உன்னால் உணர்ந்துவிட முடியாது. உன்னை தேடி உன் அப்பா நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லா உண்மைகளையும் நான் நிச்சயமாக நிறைவாக சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. தெய்வத்தின் அருட்கொண்ட என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் பல வெற்றியை நீ பெற வேண்டும். இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நின்று அத்தனை உண்மைகளையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். எல்லா மாற்றங்களையும் தெரிந்து புரிந்து நீ வாழ நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை உண்மைகளையும் நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டால் சாயப்பா செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னால் என்னவென்று தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? அதனால் இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். உன் வீட்டில் எந்த ஒரு பிரச்சனைகளும் வந்து விடாதபடி அதனை பாதுகாப்பாக அரவணைத்து செல்ல வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு இவர்கள் கோபப்படுகிறார்கள் என்று சொல்லி நீயும் அவர்களிடத்தில் கோபம் கொண்டு இவர்களுக்கு உன் மீது வெறுப்பு வரும்படி நடந்து கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.